ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு இருந்தபோது அவர் குணமடைய தமிழகம் முழுவதும் பிரார்த்தனைகள் நடந்தன. அப்போது ஒளிவிளக்கு படத்தில் வாலி எழுதியிருந்த இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ திருவிளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளிவிளக்கு என்ற பாடல்தான் பிரார்த்தனை கீதமாக ஒளிபரப்பப்பட்டது. எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது மிகுந்த மனச்சுமையோடு அவரை பார்ப்பதற்காக ஹாஸ்பிட்டலுக்கு சென்றிருக்கிறார் கவிஞர் வாலி. திருமதி ஜானகி அம்மாளும் சத்தியவாணி முத்து அம்மையாரும் கண்கலங்கி நின்று கொண்டிருக்க ஆறுதல் சொன்னார் கவிஞர். உங்கள் ஒளிவிளக்கு படத்து பாடலை தான் நாடே பாடி உங்கள் அண்ணனுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த பிரார்த்தனையின் பலனாகத்தான் அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டார் என்று டாக்டர்கள் கூறியிருக்கிறார்கள். இனிமேல் அவருக்கு ஆபத்து இல்லை என்று திருமதி ஜானகி அம்மையார் கண்கள் பணிக்க வாலியிடம் கூறினாராம். என் பாட்டுடை தலைவனுக்கு என் பாட்டை பிரார்த்தனை கீதமாக ஆனது குறித்து நான் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தேன். இருந்தாலும் அம்மா, இது வாலி பாக்கியம் அல்ல, உங்கள் தாலி பாக்கியம் என்று சமயோசிதமாக பதில் கூறினாராம் நம் கவிஞர் வாலி.